வணக்கம். இந்த ஜான்வரி மாசம் ஒரு சூப்பரான சக்தி வாய்ந்த ஒரு அண்ட நிகழ்வு நடக்கப் போகுது. இந்த நேரத்துல செய்யற வழிபாடு அபரிதமான பலன்களை கொடுக்கும்னு சொல்றாங்க. அது என்ன, அதோட சக்தி என்னன்னு இந்த பகுதியில நாம விரிவாக பார்க்கலாம்.
இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி. நாம எல்லாரும் இருபத்தேழு நட்சத்திரத்தை பத்தி தான் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா அதையும் விட ரொம்ப சக்தி வாய்ந்த இருபத்தி எட்டாவதா ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதுவும் மறைஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அந்த ரகசிய நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். ஆமா, நம்ம பஞ்சாங்கத்துல இருபத்தேழு நட்சத்திரம் தான் சொல்லுவோம். ஆனா இந்த அபிஜித் இருபத்தெட்டாவது நட்சத்திரமா ஒரு சூக்ஷ்மமா, அதாவது ஒரு ரகசியமா இருக்கு. இது ரொம்பவே ஒரு மங்களகரமான நேரமா கருதப்படுது.
அப்போ இந்த அபிஜித் நட்சத்திரம்னா என்ன? சரியா சொல்லணும்னா இது உத்ராடம் நட்சத்திரத்துக்கும் திருவோணம் நட்சத்திரத்துக்கும் நடுவுல வர்ற ஒரு இருபத்தி நாலு நிமிடம். வெறும் இருபத்தி நாலு நிமிடங்கள் தான். ஆனா இந்த நேரத்தோட சக்தி பிரம்ம முகூர்த்தத்துக்கு நிகரான ஒண்ணு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்துல நீங்க என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது வேகமா பலிக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த நேரத்துக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால நீங்க செய்யற எந்த காரியமும் வெற்றியில தான் முடியும்.
இந்த நட்சத்திரம் இவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கிறதால இதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையே இருக்கு தெரியுமா? மக்கள் இந்த சக்தியை தவறா பயன்படுத்திடுவாங்களோன்னு பயந்து சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மாவே இந்த நட்சத்திரத்தை தன்னோட மயில் இறகுல ஒளிச்சு வச்சுட்டாராம். பாத்தீங்களா, எவ்ளோ பெரிய விஷயம் இது.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்னு இருக்கு, அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்னு இருக்கு. ரெண்டும் ஒண்ணுன்னு நினைச்சிடக்கூடாது. இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம சரியான நேரத்துல சரியான சக்திய பயன்படுத்த முடியும். இங்க பாத்தீங்கன்னா இந்த வித்தியாசம் ரொம்ப தெளிவா புரியும். அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது தினமும் வரும். சாதாரணமா தினம் மதியம் ஒரு பதினொன்னு நாப்பத்தி அஞ்சுல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் வர்ற ஒரு நல்ல நேரம். தினசரி பிரார்த்தனைகளுக்கு இது ரொம்ப நல்லது. ஆனா அபிஜித் நட்சத்திரம் அப்படி இல்ல. மாசம் ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை மட்டும்தான் வரும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நாலு நிமிடம். இதுதான் விதிவிலக்காக சக்தி வாய்ந்தது.
சோ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தினமும் வர்ற அபிஜித் முகூர்த்தத்தை விட மாசத்துல வர்ற இந்த அபிஜித் நட்சத்திரம் பல மடங்கு, அதாவது குறிப்பிடத்தக்க அளவு சக்தி வாய்ந்தது. இது நமக்கு கிடைக்கிற ஒரு தனித்துவமான பொன்னான வாய்ப்பு. நம்ம வேண்டுதல்களை நிறைவேத்திக்க ஒரு சூப்பர் சான்ஸ்.
ஓகே, ரொம்ப நேரம் சஸ்பென்ஸ் வேண்டாம். இந்த பொன்னான சாளரம், இந்த சக்தி வாய்ந்த நேரம் ஜான்வரி மாசம் எப்போ வருதுன்னு பார்க்கலாமா?
எல்லாரும் உங்க கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க. வர்ற ஜான்வரி பத்தொன்பது, தை மாசம் அஞ்சாம் நாள், திங்கக்கிழமை. இந்த தேதிய மறந்துடாதீங்க. ஆமா, அன்னைக்கு தான் அந்த விசேஷமான நேரம் வருது.
தேதியை விட ரொம்ப முக்கியம் அந்த சரியான நேரம். சரியா நோட் பண்ணிக்கோங்க. மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிலிருந்து ஒன்னு பதினாறு மணி வரைக்கும் கரெக்டா இருபத்தி நாலு நிமிடங்கள். இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல தான் அந்த அண்ட ஆற்றல் உச்சத்துல இருக்கும். சோ இந்த நேரத்தை மிஸ் பண்ணவே கூடாது.
இன்னும் ஒரு சிறப்பு விஷயம் என்ன தெரியுமா? அந்த நாள் ஒரு திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ அன்னைக்கு சிவனை வணங்கி நம்ம பிரார்த்தனை வச்சா அதோட பலன் இன்னும் அதிகமா இருக்கும். சரி, எப்போ என்னன்னு எல்லாம் தெளிவா புரிஞ்சிடுச்சு. இப்போ அந்த நேரத்துல எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத படிப்படியா பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான்.
மொத்தமே நாலு எளிய படிகள் தான். ஒன்னு, ஜனவரி பத்தொன்பது அன்னைக்கு காலையிலே குளிச்சுட்டு உங்க பூஜை அறைய சுத்தம் பண்ணி தயார் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, அங்க ஒரு விளக்கேத்தி வைங்க. மூணாவது, மனச ஒருமுகப்படுத்தி சிவபெருமான நினைச்சுக்கோங்க. கடைசியா உங்க மனசுல இருக்கிற வேண்டுதல ரொம்ப உண்மையா பக்தியோட அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க.
ஓகே, பிரார்த்தனை பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில பொன்னான விதிகள் இருக்கு. இத பின்பற்றினா நம்ம வேண்டுதல் இன்னும் பலனுள்ளதா இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. நீங்க இந்த அபிஜித் நட்சத்திரத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு அபிஜித் நட்சத்திர நேரத்திலயும் அதே வேண்டுதலை தான் திரும்ப வைக்கணும். அடிக்கடி வேண்டுதலை மாத்தினா அதோட பலன் கிடைக்க தாமதமாகும். உங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி நீங்க குறிப்பிட்ட மந்திரங்கள் சொல்லி கூட பிரார்த்திக்கலாம். உதாரணமா, ஒரு நல்ல வேலை வேணும்னா ஹனுமான் மந்திரம் சொல்லலாம். கடன் பிரச்சனை தீர மகாலட்சுமி மந்திரம், செல்வம் அதிகரிக்க குபேரர் மந்திரம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இல்ல இதுவெல்லாம் தெரியலனா கூட பரவாயில்ல, உங்க குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நினைச்சு பிரார்த்தனை பண்ணாலே போதுமானது.
சரி, இப்போ நாம பார்க்க போறதுதான் இந்த வழிபாட்டோடைய மையம், அதாவது ஆதாரமான விஷயம்.
நீங்க என்ன மந்திரம் சொன்னாலும் என்ன வழிபாடு செஞ்சாலும் அதையெல்லாம் விட முக்கியம் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாம என்ன செஞ்சாலும் பலன் கிடைக்காது. உங்க மனசு உருகி இது கண்டிப்பா நடக்கும் நம்பி நீங்க பிரார்த்தனை வச்சா அது நிச்சயமா நிறைவேறும். அதுதான் ஐதீகம்.
சோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த புனிதமான சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களை உங்க மனசோட ஆழத்துல இருக்கிற விருப்பத்தை நிறைவேத்திக்க நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? இந்த அருமையான வாய்ப்பை வீணாக்காதீங்க. நம்பிக்கையோட இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், நலமுடன்.
இந்த எல்லா தகவல்களையும் நமக்கு ரொம்ப அழகா தொகுத்து கொடுத்த அரகண்டநல்லூர் திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம்.